கழுத்தில் வலி இருக்கிறது வந்து கண்டிப்பாக நிறையா சிம்டம்ஸை கொடுத்துட்ருக்கு. நிறைய சிம்டம்ஸ்னால் என்னென்னா, விரல்ல கூட, விரல் நுனியில் கூட வலி வருது, விரல்ல மரமரப்பு வருது. வேற எதுவும் இந்த இடத்துல வலி இருக்குமானா இருக்காது. இந்த இடத்துல வலியே இல்லாமல் வெறும் விரல்ல வலிக்கும். அது பார்த்தா கழுத்துலேருந்து வந்த பிரச்சனையாக இருக்குது, சர்வைக்கல். ஏன்னா நர்வ் எல்லாம் நரம்பு இன்வால்வ் ஆகிருக்கு கழுத்தில் பொறுத்தளவுக்கு. Not only ortho, எலும்பு மட்டும் கிடையாது, நியூரோ நரம்பும் சேர்ந்து இன்வால்வ் ஆகிருக்கு. அதனால் சிம்டம்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால இன்னைக்கு கழுத்து வலிக்கான எல்லா சிம்டம்ஸும் சொல்லி, பாசிபிலிட்டியான ஒரு மோஸ்ட் காமன் டிசீசஸ் சொல்லி, அப்புறம் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஒரு 4 எக்ஸசைஸ் கழுத்து வலி குறையிறதுக்கு ஷார்ட்டாக சொல்லித்தரேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கழுத்தில் இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு இந்த மசிலில், இல்லை ட்ரப்பீசியஸ் இந்த இடத்துல இருக்க மசில்ஸில் பெயின் வருது. அப்புறம் ஒரு பக்கம் தலைவலி மைக்ரைன் வருது, சில சமயம் ரெண்டு பக்கமே வலிக்கிறது, தலையில் குத்துற மாதிரி இருக்கிறது. அப்புறம் தலை சுத்தல், சுத்தல்னா சுத்துறது மட்டும் இல்லை, ஒரு நிமிஷம் அப்படி பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட சைடு திரும்பினாலே அப்படியே சுத்தும், வெர்டிகோ அந்த சிம்டம். அப்புறம் காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, அதுக்கப்புறம் தாடையில் வலி, பல்லில் வலி, இல்லைன்னா கண்ணில் மயமயன்னு இருக்கிறது, ஃபேஸ் ஃபுல்லாக வலி. அப்புறம் நான் சொன்ன ஸ்டெனோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் வலி, அப்புறம் ஸ்கேப்புலால வலி, ஸ்கேப்புலாங்கிறது கீழே இருக்கிற பிளேட் மாதிரி ஒரு எலும்பு இருக்குல்லங்க அது. அப்புறம் செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் பெயின் வருது. அப்புறம் இந்த ரிப்ஸில், ஸ்டர்னமில் கீழே இருக்க ரிப்ஸில் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கிறது, கை விரல் மரமரப்பு, கை குடைச்சலாக இருக்கிறது. அப்புறம் வந்து இம்பேலன்ஸ் இருக்கிறது, ஒரு பேலன்ஸ் இல்லாமல் ஒரு சைடே வலிக்கிறது, ஒரு சைடே வீக்கான மாதிரி இருக்கிறது. ஈவன் கால் விரலில் மரமரப்பு வந்தால் கூட சம்டைம்ஸ் சர்வைக்கல்லேருந்து போகுது. அப்புறம் யூரின் அண்ட் மோஷனில் டிஸ்டர்பன்ஸ் வர்றது கூட சர்வைக்கல்னால் நடக்குது. ஸோ இவ்வளோ சிம்டம்ஸும் இருக்குது. அதனால தான் அவங்க மாறி போய் செஸ்ட்டில் வலி வர்றப்போ ஹார்ட்டுன்னு நினச்சிட்டு ரொம்ப ஹார்ட்டுக்கு உண்டான டெஸ்ட்டே இசிஜி 30-40 தடவை எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி போயிட்டு அந்த ப்ரொசீஜருக்குள்ளே ஸ்டண்ட் வைக்கிறது, அப்படி போயிட்டுறாங்க. சிலர் பிபின்னு நினச்சி பிபி மாத்திரை சாப்பிடு, சிலர் வந்து சுகர்னு நினச்சிக்கிறாங்க, சிலர் வந்து இதை வந்து பிரெயினில் ஏதாச்சும் ஆயிருக்குமோன்னு நினச்சிட்டு பிரெயின் ஸ்கேன் அந்த கோணத்தில் போகிறாங்க, சிலர் இஎன்டிக்குள்ளே போகிறாங்க, சிலர் டென்டல், சிலர் ஐ டாக்டரை பார்க்க போயிடுறாங்க. அது மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஏன்னா இதனோட சிம்டம் வேரி ஆகுது இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால். ஆனால் இது வந்து சர்வைக்கலாக தான் 95% பேத்துக்கு இருக்குது, அதுவாக தான் இருக்கும். நீங்கள் அது மாதிரி ஒரு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது என்னென்ன நோயினால இது வருதுன்னா, கழுத்தில் ஸ்ட்ரெயின் ஆகிட்டா சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், கழுத்தில் ஒரு சர்வைகோஜெனிக் பெயின், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால மன அழுத்தம், சோகம், அப்புறம் ஃபியூச்சர் நினச்சி பயப்படுறது, பதட்டம், இதனால வருது. நெகட்டிவ் திங்கிங், இதனால எல்லாம் சர்வைகோஜெனிக் பெயின்னு வரும். அதை தவிர சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ், அப்புறம் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், எலும்பு தேய்மானம், அதுக்கப்புறம் வந்து பிரேக்கியல் நியூரால்ஜியா, சரிங்களா? இந்த சர்வைக்கல்லேருந்து பிரேக்கியல் பிளெக்சஸ்லேருந்து வர நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, அப்புறம் ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் பல்ஜு, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன், ஜவ்வு விலகிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், இந்த மாதிரி நோயினால இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வாழ்க்கையில் நிரந்தர தீர்வு வந்து எக்ஸசைஸ் தான் வச்சுக்கோங்களேன். எக்ஸசைஸ்னால் ஜிம்முக்கு போய், யோகாவுக்கு போய், ஸ்போர்ட்ஸில் போய் செய்கிற எக்ஸசைஸ் இல்லை அது. அஃப்கோர்ஸ் இதை அதிகப்படுத்தி விட்டுரும். இல்லை வாக்கிங் போகிறது இல்லை, அது காமன் எக்ஸசைஸ். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை ரொம்ப பாதுகாப்பாக தலையை கூட ஆட்டாமல் தான் செஞ்சு ஆகணும். ஷோல்டரை வச்சு தான் கழுத்தை ஸ்ட்ரென்த் பண்ணணும். கழுத்தை டைரெக்டாக இப்படி பண்ணால் அதிகம்தான் ஆகும். ஸோ கேர்ஃபுல்லாக ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனோட நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு ஒரு நாலு எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்கிறேன். Rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7, அப்புறம் elevation 1 2 3 4 5 6 7 8 9 10, relax 1 2 3 4 5 6 7 8 9 10, again 2 10 counts, 2 10 counts, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பண்ணியும் இந்த மாதிரி நாலு எக்ஸசைஸ் வந்து உதாரணத்துக்காக சொல்லியிருக்கேன். இதை பண்ணால் கொஞ்சமாக வலி குறையும். ஆனால் டோட்டல் க்யூர் பண்ண முடியாது. டோட்டல் க்யூர் பண்ணுறது வந்து டெய்லி 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் ஆன்லைனில் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி யாருக்கும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்தியன் டைம் 16 மணி நேரம் ஜூமில் கிளாஸஸ் நடக்குது. நிறைய ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, male and female physiotherapy doctors. So ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். 1 to 1, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ப்ராப்பராக 1 மணி நேரம் இருப்பாங்க. பேஷண்ட்ஸ் நினச்ச நேரத்தில் ஜூமுக்குள்ளே வரலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி இதுலேருந்து நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.